ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி, அதுக்கப்புறம் ஒரு கிலோ மட்டன் வச்சு ஒரு சூப்பரான mutton biryani. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்து, அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னா குழையாமல் உடையாமல் அடிப்பிடிக்காமல் சூப்பராக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே பிரியாணியை பொறுத்த வரைக்கும் மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் எலும்பு பீஸோட வாங்கிக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுலேயும் அந்த நல்லி எலும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடச்சி வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கும்போது சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட அந்த சூப்பெல்லாம் நல்லா பிரியாணியில் இறங்கி நமக்கு பிரியாணியும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ மட்டனை ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலாசிட்டு எடுத்துக்கலாம். அலாசினதுக்கப்புறமா இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா கிளறிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம குக்கர் மூடி போட்டு கேஸ் ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹைலியும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு அதோட ஃபுல் ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது கறி பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு குக் ஆகிருக்கும். மீதி வந்து நமக்கு பிரியாணியில் குக் ஆகிக்கும். இப்போது பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கிலோலாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயும் முக்கியமாக பாஸ்மதி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். குக்கரில் நீங்கள் செஞ்சாலுமே வந்துட்டு நான் சொல்கிற இதே ஒரு அளவில் நீங்கள் தம்முக்கு விட்டீங்க அப்படின்னா குக்கர்லேயும் உங்களுக்கு அரிசி பார்த்தீங்கன்னா உடையாமல் குழையாமல் அடிப்பிடிக்காமல் வரும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிலோ பிரியாணிக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் ஆயில் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், பத்து துண்டு பட்டை சேர்த்திட்டு கூடவே நல்லா பெரிய சைஸில் நாலு வெங்காயம் மெலீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறணும். பிரியாணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் தான் இருக்குது. இந்த வெங்காயம் வந்து நல்லா அதோட கலர் மாதிரி வரணும். கலர் மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, நல்லா பெரிய குழம்பு கரண்டி, அந்த ஒரு குழம்பு கரண்டியில் ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அள்ளி நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு அள்ளி எடுத்து சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிலோக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக புதினா நல்லா ஒரு கை அள்ளி புதினா ஆட் பண்ணலாம். அப்படி ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் புதினா நல்லா பொரிஞ்சு உங்களுக்கு பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். புதினா ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அள்ளி மல்லித்தூள், அதே மாதிரி அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அள்ளி மிளகாத்தூள். உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இனி ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா போதுமான அளவு காரமாக இருக்கும். ஏன்னா நம்ம பின்னாடி பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இந்த பாய் வீட்டு பிரியாணி கம கமன்னு இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பவுடர் அப்படின்னே சொல்லலாம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஆகட்டும், சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் ஆகட்டும், அதில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறது இந்த ஒரு பவுடர் தான். இதை பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணுத்தையுமே வந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு எந்த ஒரு குருமா ரெசிபியாக இருந்தாலும் சரி, இல்லை கீ ரைஸ் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணலாம். ரொம்பவே மணமாக இருக்கும். இந்த பவுடர் நீங்கள் ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறும் போது அப்படியே அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா மணக்கும். உங்கள் வீட்டில் பிரியாணி தான் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிய வரும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டையும் மணத்தையும் அது வந்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கலாம். அடுத்ததாக மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி குழையிற அளவுக்கு வதங்க விடலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் அளவு தயிர், அதாவது பத்து ரூபா பேக்கெட் வரும் இல்லையா தயிர், அந்த ஒரு பேக்கெட் நீங்கள் ஒரு கிலோக்கு ஆட் பண்ணால் போதும், சரியாக இருக்கும். கூடவே ஒரே ஒரு லெமன் அந்த கொட்டையை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சு அந்த மட்டன் இருக்கு இல்லையா, அப்படியே அந்த சூப்போட பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திட்டு அகைன் ஒரு கிளறு கிளறிக்கலாம். மட்டன் சேர்த்திட்டு கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கை அள்ளி ஆட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், அதிகமாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கை அள்ளி நறுக்குன்னு மல்லித்தலை சேர்த்திக்கலாம். கூடவே கைக்கு அடக்கமாக பச்சை மிளகாவை எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். கைக்கு அடக்கமாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கும்போது காரம் வந்துட்டு நார்மலாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. அதுவே நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மிளகாவை சேர்த்தி போடும்போது காரம் கொஞ்சம் உங்களுக்கு தூக்கலாக இருக்கும். மிளகாவையும் சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்ததாக தண்ணி ஆட் பண்ணலாம். தண்ணி தான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசிக்கு ரொம்ப முக்கியம். அது உடையாமல் இருக்கிறது வந்துட்டு குலையாமல் இருக்கிறது இந்த தண்ணியில் தான் இருக்குது. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு தம்முக்கு விடுறதுக்கு தோசைக்கல் இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணலாம். இல்லை தோசைக்கல் என்கிட்ட இல்லைங்க, தோசைக்கல் வைக்காம தான் நான் டம் தம்முக்கு விட போகிறேன் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து அளவு. ஏன்னா தோசைக்கல் இருந்தால் அடிப்பிடிக்காமல் கொஞ்சம் தண்ணியிலே வந்துட்டு அழகாக தம்மாய் வரும். இல்லை தோசைக்கல் இல்லைன்னா தண்ணி கம்மியாக ஒன்றரை டம்ளர் போட்டிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால ஒன்றே முக்காலாக நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ தண்ணி சேர்த்தி நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு தண்ணி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவிட்டு, அதாவது இப்போ நம்ம இல்லை தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த டைமில் கழுவிட்டு நம்ம இந்த தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் அரிசியை ஊற வச்சிருப்போம் இல்லையா, அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து மொத்தமாக இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் அரிசியை போட்டு வடிச்சிடணும். ஏன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க கையில் அள்ளி போடும்போது தண்ணி இல்லாமல் நம்ம அரிசி ஆட் பண்ணுறோம்னு, ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் கையில் அள்ளும்போது கூட தண்ணியும் சேர்ந்து வரும். ஸோ அதனாலையும் உங்களுடைய அரிசி வந்து குலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி சேர்த்து லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தண்ணி வத்துறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்லாம் நினைக்காதீங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திரும். ஸோ பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், தண்ணி வத்திருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் அகைன் லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டுட்டு, இப்போ மூணு அடுப்பு இருக்குன்னு வைங்களேன், அதாவது சின்ன அடுப்பு இருக்கும் இல்லையா, அதில் சிம் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு மூடிக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு கரெக்டாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இடையில நம்ம இதை திறக்கவே கூடாது. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு மூடியை நாம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது சரியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பாஸ்மதி அரிசி மேலாக இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு நின்னாலே பர்ஃபெக்டாக தம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி ஒரு கிலோவில் பாஸ்மதி அரிசியில், அதுலேயும் குழையாமல் நல்லா வர வரனும் ஆகாமல் ஜூஸியான அதுக்கப்புறம் அடிப்பிடிக்காத பிரியாணி, நல்லா பர்ஃபெக்டான பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி. ஸோ நீங்கள் குக்கரில் செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வந்து எடுத்து விட்டுறணும். விசில் எடுத்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு பிரியாணி நல் இதே மாதிரி சூப்பராக வந்துட்டு தம்மாயி வந்துடும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பிரியாணி ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.